நாம் ஏதோ ஒரு இடத்துல மடியில் இருக்கிறதுன்னு என்ன அர்த்தம்? மடி என்றது எதுக்கு பேர் கொடுத்தோம்? எங்கே நாம் கவலை இல்லாமல் சும்மா இருக்க முடியுமோ அதுக்கு மடின்னு சொல்லுவோம். தாய் மடின்னு சொல்லுவோம், குருவின் மடின்னு சொல்லுவோம், இன்னொன்று சொல்லுவோம். கவலை இல்லாமல் ஒரு இடத்துல இருக்கணும்னு என்ன தேவை? நமக்கு நம்பிக்கை தேவை. நம்பிக்கை எப்படி வந்துடும்? நாம் எத் யாரோ ஒருத்தர் கூட இருக்கிறோம், அவர் கூட நமக்கு ஒரு இனிப்பான அனுபவம் வந்தால் நமக்கு அங்கே நமக்கு நம்பிக்கை பிறந்துடும். இப்படி தானே? நம்ம யார்கிட்ட போனோம், அங்கே போனால் நமக்கு ஒரு பாதிப்பான ஒரு அனுபவம் ஏற்பட்டுடுச்சு, அவர் மேலே நம்பிக்கை வருமா நமக்கு? வருமா? வராது. எங்கே நமக்கு ஒரு இனிப்பான அனுபவம் வருதோ அங்கே நமக்கு நம்பிக்கை பிறந்துடும். எங்கே நம்பிக்கை வருதோ அங்கே கொஞ்சம் கவலை இல்லாமல் சுகமாக இருக்கலாம். அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் மடியில் இருக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. ரொம்ப இனிப்பான அனுபவம் வந்துருச்சுன்னா படைத்தவன் மடியில் தான் இருக்கிறோம், வேற எங்கே இருக்கிறோம்? வேற எங்கே இருக்க முடியுமா? ஆனால் இப்போது படைத்தலை நாம் வாழலையே, அவன் உருவாக்கின படைத்தலை நாம் வாழலையே, நமதே ஒரு படைத்தல், நம்ம சொந்த உலகத்தில் நாம் வாழிருக்கிறதுனால எப்பவுமே இனிப்பான அனுபவம் எப்பவுமே வரல. அப்பப்போ வருது, பல விதமான தன்மை நமக்குள்ளே நடக்குது. இதனால் நாம் நமக்குள்ள ஒரு இனிப்பான அதிர்வு, இனிப்பான ஒரு அனுபவம் ஏற்பட்டால் நமக்கு நம்பிக்கை நம்பிக்கை வந்தால் அதுக்கப்புறம் கவலை இல்லாமல் கொஞ்சம் கவனம் இல்லாமல் சும்மா இருக்கலாம்.